பெருநாள் தினத்துல தக்பீர் சொல்றாங்கல்ல, அதை பத்தி கேட்கிறார். என்ன தக்பீர் சொல்றாங்க? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி புக்ரத்தம் வஅசீலா லா இலாஹ இல்லல்லாஹு வஹதா சதக வஹதா வ நஸர அப்தா வ அஸ்ஸ ஜுந்தா வ ஹஸமல் அஹ்ஸாப வஹதா. அப்புறம் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இவ்வளவு பெரிய தக்பீரை நமக்கே மறந்து போச்சு, சொல்றது கிடையாதுல, அதனால மறந்து போச்சு. இவ்வளவு பெரிய தக்பீரை என்ன செய்யறாங்க? பெருநாட்கள்லையும் பெருநாள் முடிந்த ஐயாமு தஷ்ரீக் நாட்கள்லையும் சொல்றாங்களே, இது உண்டா, மார்க்கத்துல உண்டான்னு கேட்கிறாங்க. இந்த தக்பீரை இப்ப நான் சொன்னல, இந்த தக்பீரை நபிகள் நாயகம் அவர்கள் பெருநாள்ல சொன்னார்கள் என்பதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. இந்த தக்பீரை ரசூலுல்லாஹ் பெருநாள்ல சொன்னது கிடையாது. சொல்லி இருந்தா லட்சோப லட்சம் மக்கள் வழியாக அது அறிவிக்கப்பட்டு நமக்கு அது கிடைத்திருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இப்ப பள்ளியாசல் பள்ளியாசல் சொல்றாங்களா மைக்க போட்டுக்கிட்டு, இந்த தக்பீரை சொன்னதே கிடையாது. அவங்கள்ட்ட கேளுங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்களான்னு கேளுங்க. ரசூலுல்லாஹ் சொல்லல, நாங்களா தான் சொல்றோம்னு தான் சொல்லுவாங்களே தவிர ரசூலுல்லாஹ் சொன்னாங்க என்று இவர்களால் எடுத்துக்காட்ட இயலாது. வேற என்னதான் இருக்கிறது? பெருநாள்ல வந்து அதிகமாக தக்பீர் சொல்லுங்கள், இவ்வளவுதான் இருக்கிறது. தக்பீர்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? வெறுமனே தக்பீர் என்று Quran ல சொல்லப்பட்டால், Hadheesல சொல்லப்பட்டால் அல்லாஹ் அக்பர், இதான் தக்பீர். தக்பீருக்கு என்ன அர்த்தம்? நாகூர் அனிபாவுக்கு இது தெரியுது. அவர் பாட்டு படிப்பார், தக்பீர் முழக்கம். தக்பீர் முழக்கம் என்ன செய்வாரு? அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அவர் சொல்லுவாரு. தக்பீர் அவ்வளவு வேணாம், தொழுகையை துவக்கும் பொழுது தக்பீர் சொல்லி துவக்குங்கள் இருக்கிறது. இப்ப தொழுகையில போய் நின்றுகிட்டு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் கபீரா அல்ஹம்துலில்லாஹி கசீரா சுப்ஹானல்லாஹி அப்படி அல்லாஹ்வுடைய தக்பீர் கட்டுறோம். தக்பீர் சொல்லி தொழுகையை துவக்குங்கள்டா என்ன சொல்லி கட்டுறீங்க? அல்லாஹ் அக்பர். முடிஞ்சு போச்சா கதை? அப்ப தக்பீர் என்ற அந்த சொல்லுக்கு அர்த்தம் ஒரு தடவை அல்லாஹ் அக்பர் என்று சொல்வதுதான். இந்த ராகம், இந்த பெரிய வசனம், இதுகளெல்லாம் தக்பீர்ல சேராது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உத்தரவு போட்டது தக்பீரை அதிகப்படுத்த சொல்லி. அதனால நீங்க என்ன பண்ணணும்? அந்த பெருநாள்லையும் பெருநாளை தொடர்ந்து வரக்கூடிய மூணு நாட்கள் குர்பானி கொடுப்பதற்குரிய நாள் இருக்குல்ல, அந்த மூணு பெருநாள் அன்னைக்கு குர்பானி கொடுக்கலாம், அடுத்த நாளும் கொடுக்கலாம், அடுத்த நாளும் கொடுக்கலாம், அடுத்த நாளும் கொடுக்கலாம். இந்த மூணு நாட்கள்லையும் நீங்கள் அல்லாஹ்வை என்ன செய்யணும்? நமக்கு வந்து அதனுடைய முக்கியத்துவம் தெரியல, ஹஜ்ஜுக்கு போறவங்களுக்கு தெரியும். பெருநாளை ஒட்டி அந்த மூணு நாளுமே ஹஜ்ஜுடைய முக்கியமான கிரியைகள்லாம் நிறைவேறக்கூடிய நாட்கள்.
அதனால நீங்க என்ன செய்யணும்? அதிகமா தக்பீர் சொல்ல சொல்லியிருக்கா. போகும்போதும் வரும்போதும் நிக்கும் போதும் நடக்கும் போதும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டே இருங்க. போகும்போதும் சொல்லுங்க, நடக்கும் போதும் சொல்லுங்க, வெளியே போகும்போது சும்மா பேசின பேசின பேச்சை விட்டுட்டு சும்மா வாயை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? அந்த நேரத்தில் அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க. அதிகம் அதிகம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு இருக்கணும். இதுதான் தக்பீருக்கு அர்த்தமே தவிர, இப்போ அஞ்சு வேளை தொழுகைக்கு பிறகு மைக்கை போட்டுக்கிட்டு அவர் சொல்லி கொடுக்க இவங்க சொல்ல, இதுக்கு பேர் தக்பீர் கிடையாது. இது ரசூலுல்லாஹ் காலத்துல இப்படி இமாம் சொல்லி கொடுக்க மாமூம் எல்லாம் சொன்னதுக்கும் ஆதாரம் கிடையாது. மக்கள் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு என்ன செய்யணும்? அல்லாஹ் சும்மா இருக்காம சோறாக்கிட்டு இருக்கிறீங்களா? வாய்க்கு வேலை இல்லையா? அல்லாஹ் அக்பர் சொல்லிக்கிட்டு உலைய போடுங்க, அல்லாஹ் அக்பர் ஸ்டவ் பத்த வைங்க, அல்லாஹ் அக்பர் சொல்லிக்கிட்டே என்ன செய்யுங்க, எல்லா காரியத்தையும் செய்யுங்க. அந்த நாட்கள்ல வந்து அல்லாஹ்வை அதிகம் பெருமைப்படுத்திக்கிறங்க. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், அதுவும் மார்க்கம், லேசான மார்க்கம். இவன் சொன்ன அந்த தக்பீரை சொல்லி கொடுத்தவனே முக்காவாசி பேருக்கு தெரிய மாட்டேங்க, சொல்ல மாட்டேங்கிறான். அல்லாஹ் எனக்கு மறந்து போச்சுன்னு பாருங்களேன், நானே தடுமாறேன், அவ்வளவு பெரிய தக்பீரா இருக்கு. இந்த தக்பீரை சொல்லணும்னா எல்லாரும் சொல்லுவானா? மார்க்கத்துல இல்லாத இவங்களா நுழைச்சி தக்பீர் சொல்றதுல இருந்து மக்கள் அப்புறப்படுத்தி விட்டாங்க. அல்லாஹ் அக்பர் சொல்லிக்கிட்டே இருங்க பாண்டா எல்லாரும் சொல்லுவானே. போகும்போது வரும்போது நிற்கும் போது நடக்கும் போது எல்லா இடத்துலயும் செய்வா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டே இருக்க வேண்டியதான். அதான் தக்பீர்.